சினிமாவிலிருந்து ஈஸியாக அரசியலுக்கு வந்து விடலாம்னு சொன்னா கூட அதுலேயும் ஃபியூ தானே இருக்காங்க. லட்சக்கணக்கான நடிகர்கள் வர முடியலையே. இன்ஸ்டால யாராவது வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தா அவன் ஹீரோ வருவான்னு நம்ம நம்புவோமா? இன்னைக்கு இன்ஸ்டால ரீல் பண்ணவெல்லாம் ஹீரோ ஆயிட்டான்.
இப்ப எல்லாரும்
சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்கள் ஆடி பாடி மகிழ்கிறோங்கிறத சினிமாவில் ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் பண்ணதை பார்த்து இவங்களும் ஆடி பாடி மகிழ்ந்ததா நினைச்சுக்கிட்டாங்க. பட் இப்போ அவங்களே ஆடி பாடுறாங்க.
உங்களுக்கும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரே குரு அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம். நான் போயிட்டு படம் முடிஞ்சது, போய் ஆட்டோவில் போய் உட்காந்துருக்கேன். தம்பி ஆட்டோ வருமானு ஒரு கேரக்டர் பார்த்தா இவரே.
ஐயோ!
ஐயோ, அவர்கிட்ட நம்ம ஆட்டோ டிரைவர்னு சொல்லலை பா அப்படின்னு கூட்டினே போறாரு. நடு வீட்டுக்குள்ள கூட்டின்னு போயிட்டு பூஜை ரூமுக்குள்ள கூட்டின்னு போயிட்டார். நான் என்ன சாப்பிட்டேன், நான்வெஜ்ஜா வெஜ்ஜா எதுவுமே கேட்கல. உள்ள சாய்பாபா இருந்தது. கும்பிடு அப்படின்னாரு. கும்பிட்டுன்னா திருநூறு வச்சுட்டு சொன்னாரு, இந்த பூஜை ரூமுக்குள்ள வந்தவன் போறான் சூப்பர் ஸ்டார் ஆனார். எனக்கு அப்போ வரைக்கும் எனக்கு மேட்டர் தெரியாது. அப்படின்னே யார் யாருன்னு கேட்டேன். ரஜினிகாந்த் அப்படின்னாரு. ஏ வாடா ரஜினி சார் இன்ட்ரடியூஸ் பண்றேன் அப்படின்னு கூட்டின்னு போனாரு. நான் கோபாலி சார் ஸ்டூடெண்ட். பட்டுன்னு எந்திரிச்சிட்டேன். சோலை பிடிச்சிட்டாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆமாம் சார், நான் அவர்கிட்ட தான் 4 இயர்ஸ் படித்தேன். ஏன் நான் அவரோட ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னாரு. நான் ரஜினி சார் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கான காரணம் பொலிட்டிக்ஸ். நிறைய அரசியல் பேசுவோம். நீங்க அரசியலுக்கே வரமாட்டீங்க சார் அப்படின்னு. நான் என்ன எப்படி சொல்றேன்னாரு.
ஓ!
நீங்க வரவே மாட்டீங்க சார். திரு vijay அவர்கள் அரசியலுக்கு வரும் பொழுது அவருடைய சகோதரரே சொன்னார், ஐயா எங்க அண்ணன் அரசியலுக்கு வர மாட்டார்னார். ஒரு நாள் வந்து நிக்கலைன்னா என் மீசை வலிச்சுக்கிறேன்ட்டு வந்தேன். அவங்க வரும்போதே தெரிஞ்சிடும் அவங்க எதுக்கு வராங்கன்னுட்டு. ஒரு அரசியலுக்கு வரும்பொழுதே மிகப்பெரிய சுயநல அரசியல் செய்கிறார், மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு நான் vijay சொல்லுவேன்.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருக்கும் விருந்தினர் நடிகரும் இயக்குனருமான திரு bose venkat அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உங்களோட இயற் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கட். போஸ் அப்படிங்கிறது வந்து மெட்டி ஒலி, அதுக்கப்புறம் தான் போஸ் அப்படின்னு உங்க பேர் வந்து பிராண்ட் ஆச்சு. மெட்டி ஒலி அந்த பீரியட் எப்படி, அதை பத்தி கொஞ்சம் எங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுமா?
அது என்னோட ரியல் நேம் வந்து வெங்கடேசன். ஆக்சுவலாக மெட்டி ஒலி ஷூட் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டாவது நாளே டைரக்டர் வந்து ஏ போஸை கூப்பிடு அப்படின்றது என் காதில் கேட்டுச்சு. அந்த கேரக்டர் நேம் நம்ம பேராவே மாறிடும்னு பெரும்பாலும் யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சிவாஜி கணேசனுங்கிற மாதிரி வந்த மாதிரி. அப்புறம் லேட்டரான ஒரு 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 சில மாதங்கள்லேயே ஒரு தடவை எங்கள் அம்மா ஏதோ பேசிட்டே இருக்கும்போது நான் தான் போஸோட அம்மா அப்படின்னாங்க. ஸோ இப்போ இப்படி ஒரு இப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம அது வரைக்கும் எனக்கு வந்து சேனலில் வெங்கட்னு தான் வரும். சன் டிவியில் அது டெலகாஸ்டே வெங்கட்னு தான் இருந்தது. அப்புறம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போனோடனே நான் டேரக்டர்கிட்ட சொன்னேன், சார் இனிமேல் நான் அப்போ சினிமாக்கள்லாம் பேச ஆரம்பித்தாங்க, போஸ் வெங்கட்னு போட்டுக்கிறேன், போட்டுக்க அப்படின்னாரு. பட் அந்த போஸ் வெங்கட்னு போட்டோன்னே ஒரு பயங்கர ஒரு வைப்பு எனக்கு தெரிஞ்சது. அது நல்ல நல்ல வைப்பு இருக்குது அப்படின்னுட்டு. பட் கெசட்லாம் மாற்றலை. பட் அந்த போஸ் வெங்கட்டுங்கிற பேரோடு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே கண்டுக்க.
இப்போ வந்து உங்க மெட்டி ஒலியில பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல விதமான ஒரு கேரக்டர், ஒரு ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தீங்க. ஆனா திரைத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வில்லன் கேரக்டர்ஸ் தான் வருது. ஏன் அதனால? ஏன்னா பாரதி ராஜா தான் உங்களை அப்படி அறிமுகப்படுத்துனதுனாலயா?
பாரதிராஜா சார் அறிமுகப்படுத்தும் போது நான் அதில் வில்லன்லாம் இல்லை, அதில் ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். போய் அந்த ஒரு நாள் நடிச்சிட்டோம். அது நடித்ததுக்கப்புறம் அந்த ஸ்கெடியூல் முடிஞ்சு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தான் வில்லன் அப்படின்னாங்க. இல்லையே, நான் ஒரு 4 நாள் நடிக்கத்தானே வந்தேன். இல்லை இல்லை, அதில் நம்முடைய இப்போ அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய முன்னாள் இயக்குனர் நடிகராக இருந்த என்னுடைய அருமை அண்ணன் சீமான் அவர்கள் தான் அதை நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த படத்தில் எண்டில் நியூட் சீன் ஒன்று வந்தோடனே அண்ணன்ட்ட கேட்டோன்னா, ஐயோ என்னால் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொன்னோன்னே, இப்போ நான் நல்லா நடிக்கிறேன்னு ஒரு அபிப்பிராயம் இருந்தது சாருக்கு. அவர் உடனே அந்த பையனை வில்லனா மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் எனக்கு அந்த கேரக்டர் கிடச்சிது. ஸோ இன்ட்ரடக்ஷன் வந்து எப்போவுமே மோதிர கையால் கூட்டுங்கிறது எனக்கு பாரதிராஜா சார்ட்டேருந்து கிடச்சிது. ஆஃப்டர் that படங்கள் நிறைய படங்கள் கேட்டாங்க. அந்த சமயத்தில் சீரியலில் பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியாமல் இருந்தது பிகினிங்கில். அவங்க சினிமாவில் இருக்கிறவங்களுடைய தாட் என்னவாக இருந்ததுன்னா, அந்த போஸ் வெங்கட்ங்கிற பாசிட்டிவ் இமேஜோட படம் எடுக்க அப்போ யாருமே தயாராக இல்லை. அப்படி நம்ம எடுத்திருந்தோம்னா அந்த சமயத்தில் அவ்வளோ பாசிட்டிவாக இருந்தது, ஹீரோ பண்ணுற மாதிரி அளவுக்கு பாசிட்டிவ் இருந்தது. பட் நம்ம மொதல் படம் வில்லன் பண்ணதுனால அதோட தொடர்ச்சியான படங்கள் தான் வந்தது. ஆனால் பட் கவனிக்க வச்சதுங்கிறது it's take நிறைய டைம் எடுத்தது. சிவாஜி சிங்கம்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு சினிமா நடிகனாகவே ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு சீரியலும் சினிமாவும் ஒன்றும் இல்லை. சீரியல்லேருந்து வந்தாவே ஒரு அன்டச்சபிலிட்டியாக பார்ப்பாங்க. அதை நான் தான் பிரேக் பண்ணேன். நான் இன்டர்வியூஸ்லேயே அதை பிரேக் பண்ணேன். நிறைய நியூஸ் எல்லாத்துலேயும் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்லுவேன்னா, ஒரு நாள் பாருங்கள், நீங்கள் நடிகர்களே சின்ன திரையிலேருந்து எடுக்க வேண்டிய சூழல் வருதா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்லாம் நான் அன்னைக்கு சவால் போட்டேன். அது இன்றைக்கி நடந்துச்சு. இன்றைக்கி சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இந்த கவின் ஒரு பையன், நிறைய பேர் இன்றைக்கி சின்ன திரையிலேருந்து தான் வராங்க. சின்னத்திரை சீரியல்லேருந்து நிறைய நல்ல நடிகர்கள் வராங்க. இப்போ சேத்தன் சார் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல நடிகராக இருக்கிறாரு. நிறைய பேர் அதுக்கப்புறம் அந்த பொசிஷன் வந்து உட்காந்துட்டாங்க.
ஆனா அதுல நிறைய பேர் விதிவிலக்கு இல்லை. இந்த மாதிரி ஃபியூ தான் எல்லாம் அந்த பெரிய திரையில வந்து ஷைன் ஆயிருக்காங்க இல்லையா?
இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தாலும் ஃபியூ தான்.
ஆ. ஏன்?
நீங்கள் சினிமாவிலேருந்து ஈஸியாக அரசியலுக்கு வந்து விடலாம்னு சொன்னால் கூட அதுலேயும் ஃபியூ தானே இருக்காங்க.
ஆமா.
லட்சக்கணக்கான நடிகர்கள் வர முடியலையே.
இல்ல சீரியல்னா அதுக்கான ஒரு ஒரு முத்திரை குத்திடுறாங்களா சார்?
அது ஒரு அமைப்பு தான்.
இவங்க சீரியல் ஆர்டிஸ்ட், இவங்க பெரிய திரைக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது நீங்கள் ஓவர் எக்ஸ்போஸ் ஆனால் எடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தனுடைய அதிகபட்ச பாப்புலாரிட்டிங்கிறது வேற கேட்டகிரி, ஓவர் எக்ஸ்போஸுங்கிறது வேற கேட்டகிரி.
ம். ம்.
நீங்கள் சீரியலில் ஓவர் எக்ஸ்போஸ் ஆனால் எடுக்க மாட்டாங்க.
ம்.
எனக்கு ஒரு மெட்டி ஒலி, அதுக்கப்புறம் ராதிகா மேம் கூட செல்வின்னு ஒரு சீரியலு, ஆட்டோ சங்கர்லாம் it's like a film.
ம்.
அது ஒரு 30-40 எபிசோடு, அது படம் மாதிரியே வந்தது. அது எல்லாமே வந்து ஓவர் எக்ஸ்போஸ் ஆகாமல் ப்ளஸ் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் மக்களுக்கு ரொம்ப பிடித்ததாக இருந்தது. நான் எந்த துறையில் வந்தாலும் என்னை அக்செப்ட் பண்ண அவங்க தயாராக இருந்தாங்க. அது இப்போ வர்ற சீரியல்ஸில் யார் ஹீரோ யார் ஹீரோயின் அதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. பட் நல்ல ஹீரோயின்ஸ் பாருங்கள், வாணி போஜன் உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஹீரோயினா சினிமாவில் பெரிய வளம் வராங்க.
ம்.
ஸோ இன்னும் வரும் காலங்களில் அது இன்னமும் மாறி போயிடும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம முன்னாடியெல்லாம் இன்ஸ்டாவில் யாராவது வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தால் அவன் ஹீரோ வருவான்னு நம்ம நம்புவோமா? இன்னைக்கு இன்ஸ்டாவில் ரீல் பண்ணவெல்லாம் ஹீரோ ஆகிட்டான்.
இப்ப எல்லாரும்
ஸோ இப்படி தான் அதே மாதிரி நான் இன்னைக்கு தான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். முன்னாடியெல்லாம் ஒருத்தனுக்கு நல்லா ஆட தெரிஞ்சாலும், தன்னுடைய மனைவி மிகவும் அழகாக இருந்தாலும், அவங்க நல்ல பேராக இருந்தாலும், தான் சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்கள் ஆடி பாடி மகிழ்கிறோங்கிறத சினிமாவில் ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் பண்ணதை பார்த்து இவங்களும் ஆடி பாடி மகிழ்ந்ததாக நினச்சிக்கிட்டாங்க. பட் இப்போ அவங்களே ஆடி பாடுறாங்க.
ஆமா.
இப்போ பெரும்பான்மையான ஜோடிகள் அவங்களே ஆடி பாடி அதை இன்ஸ்டால வேற போட்டுக்கிறாங்க, அதை ஃபேமிலி ஒத்துக்கிறாங்க. இன்னொன்று, திருமணம் செய்யும் பொழுது குடும்பமே பாடல்கள் போட்டு ஆடுற அளவுக்கு நம்ம மாறிக்கிட்டே தான் வரோம். ஸோ அதனால் இப்போ சினிமாவை தனியாக, சீரியலை தனியாக, இப்போ குடும்பமே சினிமா மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லார் வீட்லேயும் ஹீரோவும் ஹீரோயினும் தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
<laughs> உங்களுக்கு எப்படி சார் சினிமால இன்ட்ரெஸ்ட்? நீங்க அப்பையிலேருந்தே உங்களுக்கு சினிமா இன்ட்ரெஸ்டா இல்ல ஆக்சிடென்ட்டா அது மாதிரி இருந்தது?
இல்லை, வீடு கொஞ்சம் பொலிட்டிக்கலாக அப்பா திமுகவில் இருந்ததுனால ஒரு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கலைஞர் படம் எப்போவுமே இருக்கும், அண்ணா படம் இருக்கும், பெரியார் படம் இருக்கும். புத்தகங்கள்லாம் எங்கள் அப்பா வாசிக்கிறதை விட எங்கள் அண்ணன் வளர்ந்தோடனே எங்கள் அண்ணன் நிறைய பெரியாரிசம் படிக்க ஆரம்பிக்கிறாரு, அண்ணா பற்றி படிக்க ஆரம்பிக்கிறாரு, தலைவர் பற்றி படிக்க ஆரம்பிக்கிறாரு. எங்கள் அப்பா எங்கே மீட்டிங் நடந்தாலும் என்னையும் அண்ணனையும் கூட்டிகிட்டு போயிடுவார். திமுக மீட்டிங் எங்கே நடந்தாலும் கூட்டிட்டு போயிடுவார். ஸோ நம்ம அதுக்குள்ளேயே இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் இதில் இருக்கும். அப்போ நம்ம அரசியலுக்கு வரணுங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஒரு ஊரில் இருந்திருந்தோம்னா என்னென்னா ஊரில் பெரிய பொறுப்பில் நம்ம இருந்திருப்போம். பட் எனக்கு அப்படி இல்லாமல் கூடுதலாக ஒரு கலையார்வமும் இருந்ததுனால நான் சொல்லிட்டு வரும்போதே இப்படி தான் சொல்லிட்டு வந்தேன். நான் பெரிய பொலிட்டீஷியனாக வருவேன், ஆனால் சினிமாவை பயன்படுத்தி தான் வர முடியும். அதுதான் நமக்கு இன்னும் மோர் பாப்புலர் கொடுக்குங்கிறதுல நான் ரொம்ப கிளியராக இருந்தேன்.
பெரிய பேஸ் குடுக்கும். ஆமா. ம்.
சம்டைம்ஸ் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது என்னமோ எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சினிமா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, பொலிட்டிக்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு.
ம்.
அதுதான்.
ஆக்சுவலா உங்களுக்கும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரே குரு அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
இத நீங்க அவரோட நடிக்கும்போது சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்லும்போது அவரோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
பயங்கரமாக இருந்தது. அது நான் அவர் மாதிரியே நடிச்சு காட்டுவேன் நான்.
ஆ.
திரு கோபாலி அவர்கள் தான் எனக்கு குரு. நான் ஒரு உலக திரைப்படம் பார்ப்பதற்காக ஃபிலிம் சேம்பர் போயிருந்தேன்.
ம்.
இப்போ என் எதிரில் ஒரு வயதானவர் இருந்தார். நம்ம வில்லேஜில் வந்து பெரிய இங்கிலீஷ் நாலேஜ்லாம் கிடையாது, but that's Korean film போயிட்டு இருந்தது. படம் பேர் எல்லோ ஹேண்ட் கர்ச்சீஃப்னு ஒரு படம், அது இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்போ அந்த படம் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு சின்ன பிரேக் விட்டாங்க. போயிட்டு ஒரு காஃபி ஏதோ சாப்பிட்டு உள்ளே வந்தோம். தம்பி நீங்கள் என்ன சினிமாவில் நடிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். நம்ம சினிமாவில் நடிக்கிறோம்னு சொன்னாவே எவனுமே ஒத்துக்காத மாதிரியான ஒரு முகம் இருந்த டைம் அது. ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போ யாரோ என்னை பார்த்து சினிமாவில் நடிக்கிறேன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே.
பட் அந்த வயதானவர் என்கிட்ட கேட்டார், நீ சினிமாவில் நடிக்க போறியா? ஏன்னா பயங்கர ஷாக்கு. நான் சொன்னேன், சார் நான்லாம் சினிமாவில் நடிச்சேன், உனக்கு நல்ல முகமியா, நல்ல குரல், நீ நல்லா வருவையா அப்படின்னாரு. அது முதல் முறையாக நான் நல்லா வருவேன்னு நம்பினது அவர் தான்.
ம்.
சரின்னுட்டு இப்போ நான் என்னென்னா, நான் ஆட்டோ ஓட்டுறேன்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எப்போவுமே உள்ள கலர் டிஷர்ட்டு, லாக்கோஸ்டே டிஷர்ட் தான் போடுவேன். இப்போ அப்போ ஒரு 3 கலர் வரும், ரெட்டு, ப்ளூ, வயலட், 3 கலர் தான் வரும் லாக்கோஸ்டேல.
ம். ம். ம்.
இப்போ நியூ போர்ட்டுன்னு ஒரு ஜீன் இருக்கும், அது ரெண்டும் எனக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அதில் ரெண்டுலேயும் வச்சுருப்பேன், ஒரு 4 4 செட்டு வச்சுருப்பேன். கீழே ஒரு பேரகான் செப்பல், இது ரொம்ப ஸ்டைலு, ஆட்டோ ஓட்டுறோம் இல்லையா, மேலே ஒரு காக்கி சட்டை.
ம்.
ஏன்னா அந்த சட்டையை கழட்டி ஒரு டப்பாவில் வச்சு பூட்டிட்டு வந்துடுவேன். ஆட்டோவை தூரமாக நிப்பாட்டிட்டு நடந்து தான் வருவேன்.
ஓ!
ஒரு ஆட்டோ டிரைவர் தெரிஞ்சால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு இது இதனோட மனநிலை அது.
ஆ.
அப்படி சொன்னோன்னே இந்த படம் உனக்கு புரிஞ்சுதான்னு கேட்டார். நான் சொன்னேன் எனக்கு லாங்குவேஜ் புரியலை, பட் ஆனால் படம் என்னை ரொம்ப மனசை பாதிச்சுது அப்படின்னா அதே படத்தை நான் தமிழில் அவர்கிட்ட திரும்ப சொல்லும்போது சொன்னார், உனக்கிட்ட நல்ல பாவம் இருக்குது, என்னென்னா நீ சொல்லும் போதே உன் முகத்தில் அந்த ஆல் எக்ஸ்பிரஷன்ஸ் வெளியில் வருது அப்படின்னாரு.
ம்.
ரொம்ப சந்தோஷம்னா அப்புறம் நான் போயிட்டு படம் முடிஞ்சது, போய் ஆட்டோவில் போய் உட்காந்துருக்கேன். தம்பி ஆட்டோ வருமானு ஒரு கேரக்டர் பார்த்தா இவரே, ஐயோ அவர்கிட்ட நம்ம ஆட்டோ டிரைவர்னு சொல்லலை அப்படின்ட்டு, நீ ஆட்டோ டிரைவரான்னு கேட்டார்.
ஐயோ! சொல். ம். ம்.
ஆமாம் அப்படின்னு. சரி என்னை கொண்டு டி நகரில் விட்டுரு அப்படின்னாரு. அவரை ஓட்டின்னு போயிட்டு அவர் வீட்டில் நிப்பாட்டினேன். நிப்பாட்டினோடனே உள்ள வாயேன் அப்படின்னாரு. என்ன உள்ளே கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டு உள்ளே போனேன். உள்ளே போனோடனே அம்மாவை கூப்பிட்டார். நான் இப்போ அம்மான்னு கூப்பிட்றேன், பேர் சொல்லி கூப்பிட்டாரு.
ம்.
அம்மா வந்தாங்க. வந்தோடனே ஒரு நல்ல பக்கா பிராமின் ஃபேமிலி.
ம்.
வந்தோடனே டேய் செருப்பை வெளியில் விட்டு உள்ளே வா அப்படின்னாரு. செருப்பை உள்ளே விட்டு உள்ளே போனேன். பிலீவ் ஆர் not வா அப்படின்னு கூட்டினே போறாரு. நடு வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போயிட்டு பூஜை ரூமுக்குள்ளே கூட்டின்னு போயிட்டார்.
ம்.
நான் என்ன சாப்பிட்டேன், நான்வெஜ்ஜா வெஜ்ஜா எதுவுமே கேட்கல. உள்ளே போனேன். உள்ள சாய்பாபா இருந்தது. கும்பிடு அப்படின்னாரு. சாமி கும்பிட பழக்கம் இருக்கான்னு கேட்டார்.
ம்.
நான் அப்போயே அவர்கிட்ட சொன்னேன், நான் திராவிட கழக ஃபேமிலி தான், பட் நான் சாமி கும்பிடுவேன், அதுவும் சாய்பாபா கும்பிடுவேன்.
ம்.
பார்த்தா பெரிய சாய்பாபா இருந்து கும்பிட்டுக்கோ அப்படின்னாரு.
ம்.
கும்பிட்டுட்டுன்னா திருநூறு வச்சுட்டு சொன்னார், இந்த பூஜை ரூமுக்குள்ளே வந்தவன் போகிறான் சூப்பர் ஸ்டாரான்னு. எனக்கு அப்போ வரைக்கும் எனக்கு மேட்டர் தெரியாது. அப்படின்னே யார் யாருன்னு கேட்டேன். ரஜினிகாந்த் அப்படின்னாரு.
<laughs>
ஆனால் அப்போ தான் கேட்டேன், நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
ஐயோ!
அது வரைக்கும் நான் எதுவுமே கேட்கல. அவர் சொன்னார், டேய் நான் ஆக்டிங் டீச்சர் கோபாலிட்டா, தெரியாதா உனக்கு?
ம்.
தெரியாது sir, I'm from village sir அப்படின்னு.
<chuckles> ஆ.
அப்புறம் தான் சொன்னார், ஓம்புரி, ஷாருக், நம்ம சித்தார்த் சார் அண்ட் நிறைய பேர் சொன்னார்.
ம்.
நம்ம நரேன் சார், நரேன்னா அந்த ஹீரோ நரேன், கைதி பண்ணார்ல அவர்.
ம். தெரியும், தெரியும். ஆ.
நான் படிக்கும்போது நரேனும் வந்துட்டு போவார் அப்படின்னு சொன்னால் எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினி சாரோட ஃபர்ஸ்ட் ஷாட் நடிக்கிறோம், பயங்கர ஹாப்பி. ஃபர்ஸ்ட் ஷாட் நடிச்சுட்டே இருந்துட்டு போய் தனியாக உட்காந்தார். நான் தூரமாக உட்காந்தேன். எனக்கு விவேக் சார் ஏற்கனவே நல்ல பழக்கம்.
ஆ.
அப்போ விவேக் சார்ட்ட போய் சார் எப்படி சார், ஏ போஸ் எப்படி இருக்க அப்படின்னு ஹக் பண்ணி பேசிட்டு, ஏ வாடா ரஜினி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கூட்டின்னு போனார். போனோடனே ரஜினி சார் வந்து யார் வந்தாலும் எந்திரிப்பார். என்ன பார்த்து டக்குன்னு எந்திரிச்சாரு.
ம்.
எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. ஏ சார் அப்படின்னு சார் நான் ஒரு விஷயம் சொல்ல சொல்லுங்க, நான் கோபாலி சார் ஸ்டூடெண்ட்.
ம்.
பட்டுன்னு எந்திரிச்சிட்டார்.
ஓ!
அவர் பயங்கர குருமரியாதை உள்ளவர்.
ம்.
என்ன சொல்றீங்க அப்படின்னாரு.
ஆ.
நானும் எந்திரிச்சேன், ஏன் அப்படி எந்திரிக்கிறேன்?
<laughs> ம்.
தோலை பிடிச்சிட்டாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆமாம் சார் நான் அவர்கிட்ட தான் 4 இயர்ஸ் படித்தேன். ஏன் நான் அவரோட ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னாரு.
ஆ.
அப்படின்ட்டு என்ன பண்ணீங்க? நான் அப்புறம் ஆட்டோ ஓட்டினேன் அப்படின்னா, ஏ இப்போ நீயும் காக்கி சட்டை நானும் காக்கி சட்டை, இது ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல அப்படின்னாரு.
அவரும் பஸ் டிரைவர் தானே? <laughs>
அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியானோம். எனக்கு அந்த இது வரைக்கும் ரஜினி சார் ஒரு கேரவனில் இருந்தார், நான் எங்கேயோ இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஷூட் முடிகிற வரைக்கும் சிவாஜியில் என் கார் வந்தோடனே அப்துல் மேக்கப் மேன், அவரோட மேக்கப் மேன் வருவார், வந்து நிற்பார்.
ம்.
சார் உங்களை சார் கூப்பிட்றாரு சார். என்ன சார் லேட்டாக வந்து? ரஜினி சார் இருக்கணும், நான் லேட்டாக போவேன் அப்படின்னு உள்ளே போவோம்.
ம். <laughs>
ஆனால் அங்கேயும் போய் நான் ரஜினி சார் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கான காரணம் பொலிட்டிக்ஸ். நிறைய அரசியல் பேசுவோம். சார் வந்து என்டி ராமராவ், கலைஞர், எம்ஜிஆர் எல்லாருடைய கேசட்ஸும் வச்சுருந்தார்.
ம்.
நான் என்னன்னு கேட்டேன், நான் எல்லா ஸ்பீச்சும் கேட்குறேன்.
ஓ! ம்.
ஏன்னு கேட்டேன். நீ அரசியல் வர போறீங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை, it's for idea அப்படின்னாரு.
ம்.
அப்போ எங்களுக்குள்ள விவாதம் நடக்கும். நான் திமுக விட்டு கொடுக்காம பேசுவேன், அவர் கொஞ்சம் கலாய்ச்சி பேசுவார்.
ம்.
அப்புறம் என்னையே சும்மா சொன்னேன் பாரு.
ம்.
அந்த சமயத்தில் விஜயகாந்த் சார் பற்றி பேசும்போது நான் சொன்னேன், விஜயகாந்த் சார் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 40 எம்எல்ஏயோட உட்காருவார் சார். ஓ நோ வே அப்படின்னாரு. அது நடந்தது.
ம். ஆமா.
நீங்கள் அரசியலுக்கே வரமாட்டீங்க சார் அப்படின்னு. நான் என்ன எப்படி சொல்கிறேன்னாரு.
ஓ! ஆ.
நீங்கள் வரவே மாட்டீங்க சார், அதனால தான் நீங்கள் என்னோட எல்லா இன்டர்வியூஸும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அரசியலுக்கு வரமாட்டார்னு கடந்த 15 வருஷமாக சொல்லிட்டு இருப்பேன் நான்.
ஓ! ஒரு ஒரு இன்ஸ்டிங்க்ட்டா உங்களுக்கு?
இன்ஸ்டிங்க்ட் மட்டும் இல்லை, கேரக்டர்.
ஓகே.
சாரோட கேரக்டருக்கு அவர் அரசியலுக்கு வரமாட்டார்.
ம்.
இப்போ அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்னுடைய அருமை தலைவர், தமிழக தலைவர் கலைஞர் சொன்னதுதான்.
ம்.
பப்ளிக் சர்வீஸ் it's called ஒரு மலக்குவியலுக்குள்ள நீ நடந்து போற மாதிரி உன்னை தூற்றிக்கொண்டே இருப்பார்கள்.
கண்டிப்பா.
பட் நீ மற்றவனுக்கு நல்லது செய்யணும்னு போகும்போது அந்த நாற்றத்திற்கு நீ மரியாதை கொடுத்தீங்கன்னா உன்னால கருணை உள்ளத்தோட சர்வ் பண்ண முடியாது. இது கலைஞருடைய வார்த்தை.
ம்.
இந்த வார்த்தைக்கு சார் கஷ்டம், அவரால் அந்த நாற்றத்திற்குள் வர முடியாது.
ம்.
இப்போ பொதுமக்கள் வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட வரவங்க, ஒரு நேற்று முந்தா நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்ன, அந்த அரசுலேருந்து ஒரு சைக்கிள் கொடுக்குறாங்க. அதாவது சைக்கிள் கொடுப்பது என்பது பெருமையாக சொல்ல வேண்டிய விஷயம்.
ஆ.
ஆனால் அது பூட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது சைக்கிளும் கொடுத்து அதை நீ பூட்டியும் கொடுக்கணும். என்ன கவர்மெண்ட் அப்படின்னா, டேய் உனக்கு சைக்கிள் 5000 ரூபா சைக்கிள் கொடுக்குறான், அதை பூட்டுறதுக்கு 150 ரூபா 200 ரூபா ஆகும். ஆனால் அதை பூட்டி கொடுக்க வேண்டியதானே கவர்மெண்ட், என்ன கவர்மெண்ட்? அப்போது இது தூற்றுவது. ஆக்சுவலாக 5000த்திற்கு போற்றுவதை எதிர்பார்த்தால் 100க்கு தூற்றுவது தான் பப்ளிக்கோட மனநிலை.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ இதெல்லாம் ரஜினி சாரால் பொறுத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
நல்ல பியூர் ஒயிட் சோல், நல்ல சுத்தமான வெள்ளையான இதயம் கொண்டவர். அவர் அரசியலுக்கு வரக்கூடாது, வரமாட்டார் அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக அன்னைக்கே கணிச்சேன். அது இன்னைக்கு வரைக்கும் நடந்தது.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
கோச்சுக்கிட்டார் ஃபர்ஸ்ட்டு.
ஆ.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வரமாட்டேன்னு அவரும் சொன்னார்.
ம்.
But was oscillated that time. But என்னுடைய கணிப்பு அவர் வரமாட்டார் அப்படிங்கிறது தான்.
ம். ம். ஒரு கூஸ் பம்ப் மொமெண்ட்ஸா இருந்திருக்கும்ல உங்களுக்கு, அவர் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது?
அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு தெளிவாக சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப கூஸ்பம்ஸாக இருந்தது.
ம்.
இன்னொன்று என்னென்னா, நம்ம புரிதல் வந்து கரெக்டாக இருந்துச்சுங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ திரு vijay அவர்கள் அரசியலுக்கு வரும் பொழுது அவருடைய சகோதரரே சொன்னார், ஐயய்ய எங்கள் அண்ணன் அரசியலுக்கு வரமாட்டார்னார்.
ம். ம்.
ஒரு நாள் வந்து நிற்கலைன்னா என் மீசை வலிச்சுக்கிறேன்ட்டு வந்தேன்.
ஓ!
நமக்கு தெரியும்ல, ஆட்டிடியூடு தெரியும்ல, ஒரு கேரக்டர் வச்சு தெரிஞ்சிடும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிடும் இல்லையா?
ஆமா. ம். ம்.
அதுதான்.
கன்னி மாடம்.
ம்.
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து நடிக்கணும் அப்படின்னு இதுல இருந்தா, இல்ல இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருந்ததா?
இல்லை, நம்ம ஆமாம், நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே இந்த ஸ்கிரிப்ட்லாம் என்கிட்ட இருந்தது.
ஏன்னா அது நிறைய பேசப்பட்ட ஒரு படம் இல்லையா? ஓகே.
நான் கதை எழுதுவதுங்கிறதும் கதை பேசுவதுங்கிறதும் டிஸ்கஷனுங்கிறதும் வந்து நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கும்போதே என் ரூமுக்குள்ளேயே 3 உதவி இயக்குநர்களுக்கு நான் அன்றைக்கே சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருந்தேன்.
ம்.
நல்ல டேலண்டான அவங்க நிறைய பேர் பெரிய ஆளாயிட்டாங்க. பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
இப்போ என் வீட்டில் இருந்து இயக்குனரானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இருக்காங்க, நூற்றுக்கணக்கில் இருக்காங்க. என் வீட்டில் என் கூட பெட்டில் படுத்து வளர்ந்த பசங்களே நிறைய பசங்க இன்னைக்கு நல்ல டைரக்டர்ஸ் ஆயிருக்காங்க. எனக்கு என்னென்னா, சின்ன பசங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம புள்ள மாதிரியே வச்சுக்கணுங்கிறது ஒரு எண்ணம். அப்படி நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அப்படியே அவங்களோட பேசி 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 அந்த கதை ஆர்வம் எழுத்தார்வம்லாம் அதிகமாகுது. அப்போ அவங்க உடனே அந்த படம் ரெஃபர், இந்த படம் ரெஃபருங்கிறப்போ படம் அதிகமாக பார்க்க வேண்டிய சூழல் வருது. அப்போ நமக்கு ஒரு கதை தோணும். இப்படி தான் கன்னிமாடம் வந்தது. பட் கன்னிமாடமோ சாரோ இல்லை இது அந்த 2 படங்களும் வந்து நம்ம கொள்கை சார்ந்த திரைப்படமாக தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா நான் அப்போ தான் நான் உணர்ந்தேன், பெரியாரிசம் பேசுகிறவன் தான் போல இருக்கு, நம்ம சாதி மனிதனை சாக்கடையாக்கும் மத மனிதனை மிருகமாக்கும் தான் படத்தை முடிப்பேன்.
ம். ஆ. ம்.
ஸ்டாண்டிங் ஓவேஷன் இருக்குது எல்லா ஊர்லேயுமே.
ஆமா. ம். ம்.
நம்ம ஈவன் டொரண்டோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் standing ovation because of that word and அந்த கிளைமேக்ஸ்.
That the டயலாக். ம்.
ஒரு சாதி தன்னைத்தானே மாய்த்து கொள்ள வேண்டும், சாதியை ஒழிப்பது மிகவும் கடினம்ங்கிறது நான் திரைப்படத்தில் சொல்லியிருப்பேன். இரண்டாவது திரைப்படத்தில் கல்வி சொல்லியிருந்தேன். என்னன்னா, கல்வி என்பது உனக்கு கிடைக்காம போறதுக்கான காரணியாக சாமியை பயன்படுத்துவார்கள். ஏன்னா நீ அதிகபட்ச ரெஸ்பெக்ட் நீ எது கொடுக்குறியோ அது உன்னை கண்ணை குத்திரும் அப்படின்னு சொல்லும்போது தான் நீ பயப்படுவ, படிக்க மாட்ட அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து கல்வியை அளிக்கக்கூடிய ஒரு சாமி கூட்டம்.
ம். ம்.
அந்த கூட்டத்தை வந்து வெட்டி சாய்ச்ச ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி சார். இப்போ 2 படமுமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிந்தனைகள், திராவிட சிந்தனைகள் எல்லாம் வசனங்களாகவும் திரைப்படங்களாகவும் எடுத்தோம். இனி வரும் திரைப்படங்கள் கமர்ஷியலாகவும் நம்ம எடுக்கத்தான் போகிறோம். கிரைம் த்ரில்லர்ஸ் எடுக்க போகிறோம், ஸ்போர்ட்ஸ் எடுக்க போகிறோம். பட் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டிய என்னென்னா, சினிமா என்பது இப்போ ஐயா லெனின் சொன்ன மாதிரி, புரட்சியாளர் லெனின் சொன்ன மாதிரி, நீ ஒரு ஊடகத்தின் மூலமாக உன்னுடைய அரசியலை செலுத்த வேண்டும் என நினைத்தால் அதற்கு மிகப்பெரிய ஊடகமாக இருப்பது நாடகமும் சினிமாவும் அப்படிங்கிறார்.
சினிமா ஆமா.
ஸோ அது ரெண்டும் தான் வந்து நீ எளிதில் கடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அப்போ அவ்வளோ பெரிய ஊடகத்துக்குள்ளே நான் இருக்கிறேன் அப்படிங்கிறப்போ பொறுப்பின்மை இருக்கக்கூடாது.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
அப்போ நம்மக்கிட்ட ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும், பப்ளிக் மேலே ஒரு ஆர்வம் இருக்கணும்.
ம். ம்.
ஸோ அதை நம்ம சினிமா, அப்போ இது வெற்றி தோல்வியை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
பேர் மட்டும்தான் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் கமர்ஷியல் பண்ணால் தான் காசு கிடைக்கும்.
ஆமா. ஒரு சோசியல் மெசேஜோட.
ஆனால் நமக்கான அப்போ நம்ம சொசைட்டியில் ஆனால் பெரிய டைரக்டராக நம்ம பார்க்கப்படுவோம்.
ம்.
அந்த பேரை எனக்கு 2 திரைப்படங்களும் கொடுத்துச்சு, கன்னிமாடமும் கொடுத்துச்சு, சாரும் கொடுத்துச்சு.
நீங்க இப்ப அந்த படம் பண்ணதுக்கு அப்புறம், அந்த படம் பார்த்துட்டு யாராவது பெரிய யாராவது டைரக்டர்ஸோ இல்ல பொலிட்டிஷியன்ஸோ யாராவது நல்ல உங்களுக்கு பாராட்டின இத மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது?
கன்னிமாடம் வந்து என்னோட அருமை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து, தலைவர் அவர்கள் வந்து படம் முடிச்சுட்டு, நான் இன்னும் மறக்கவே மாட்டேன், அந்த சமுதாயத்தின் மேலே தனக்கு தனக்கு விழுகிற அடியில் ஒரு கோபம் இருக்கும்ல, அப்படியே கண்ணெல்லாம் சிவப்பு இருந்தார்.
ம். ம்.
நான் பெருசாக ஜெயிச்சதான் உணர்ந்த ஒரு தான். எந்திரிக்கவே இல்லை, எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க படம் முடிஞ்சு.
ம்.
அவன் அவனை வெட்டி கொல்லணும்னு அப்படி திரியினே இருக்காரு. அதாவது அந்த கையிலையும் அந்த மீசையிலையும் அந்த கண்ணுலையும் என்னால் பார்க்க முடிஞ்சு. யாருமே பேசல.
ம்.
அவர் கண்ணெல்லாம் அழுகிறாரு, பட் அழக்கூடாதுல்ல தலைவன்.
ஆ.
அப்படியே உட்கார்ந்தாரு. கிட்டத்தட்ட 15 நிமிஷம் என்னமோ உட்கார்ந்தார், அப்படியே இருந்தார்.
ம்.
வெளியே வந்து அப்புறம் படத்துடைய ஃபர்ஸ்ட் ஷாட் ரெண்டு ஷாட் பேசினார்.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஷாட் ஷூட் ரெண்டு ஷாட் பேசினார்.
ம்.
அதுதான் படத்தை திருப்பிச்சு, டேய் இது ஏதோ படம்டா அப்படின்னு திருப்பிச்சு. படத்துல யாருமே இல்லை, இல்லை போஸ் வெங்கட் தான் ஆக்டர் தானே.
ம். ம்.
அதுக்கப்புறம் அருமை சகோதரர் ப ரஞ்சித் வந்து பார்த்துட்டு கட்டி பிடிச்சி ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அதை அவருடைய கூகைங்கிற நூலகத்தில் வந்து அதை பற்றி பேசினார். அது இன்னும் பூமாக ஆரம்பிச்சது. அண்ணன் திரு பாலாஜி சக்திவேல் அவர்கள் வந்து Facebookல எழுதினார்.
ம்.
அது இன்னும் பூமடி அப்படியே ஆரம்பிச்சது. அப்புறம் சமுத்திரக்கனி, என்னுடைய மைத்துனர் சமுத்திரக்கனி, அண்ணன் விக்ரமன் அவர்கள், இயக்குனர் விக்ரமன் சார் அவர்கள், எல்லாம். இப்போ கூட சங்கர் சார் பொண்ணோட கல்யாணத்துக்கு போயிருந்தோம், பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு.
ம்.
அவர் அங்கே கட்டி பிடிச்சிட்டே கன்னிமாடம் எக்ஸ்ட்ரானரி படம்டா அப்படின்னாரு.
ஓ!
அதே மாதிரி ஒய்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
ம்.
இங்க பாரு, நான்லாம் என்ன பிரம்மாண்ட படம் எடுக்கிறேன், இவன் சின்ன சின்ன படமா எடுத்து பேர் வாங்கிட்டு இருக்கான், இவன் தான் எனக்கு போட்டி அப்படின்னாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயம் நடந்துச்சு.
ஓ! பெரிய படம். ம்.
அட்லி சார், திரு விஜய் ஆண்டனி அவர்கள், நிறைய பேர் அந்த படத்துக்கு. சாருக்கும் அதே மாதிரி அளவுக்கு நிறைய கிடைச்சது. சார் இப்போது இதில் டொரண்டோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலு இந்த மாதிரி 2-3 ஃபெஸ்டிவல் போயிருக்கு.
ம்.
ப்ளஸ் ஒரு ஃபெஸ்டிவல் அடிச்சிருக்கு, தமிழ்நாட்டில் 2-3 ஃபெஸ்டிவல் அடிச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த பேஸ் படங்கள் தான்.
ஓகே. ஒரு சோஷியல் மெசேஜோட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. அரசியல் எப்படி? அதுவும் திமுக ஏன்?
திமுக தானே சரி. அது என்ன ஏன்னு கேட்டீங்க.
இல்ல.
இந்த பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்கிறாங்க, கிண்டல் செய்யறான். முருகன் மாநாட்டில் வாயப்பூத்தி உட்காந்துருக்கான். என்னதான் அண்ணாவிடமிருந்து பிரிந்து சென்றாலும் அதுவும் அந்த கட்சி இல்லை, கொள்கையை சிதறடித்த கட்சி தான். ஸோ இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் திரு விஜயகாந்த் அவர்களையோ, திரு கமலஹாசன் அவர்களையோ, திரு vijay அவர்களையோ இன்னும் யார் வந்தாலும் ஒப்பிட முடியாது.
இப்போ vijay ஒரு முன்னணி நடிகரா இருக்க vijay வந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
அவங்க வரும்போதே தெரிஞ்சிடும் அவங்க எதுக்கு வராங்கன்னுட்டு. ஒரு அரசியலுக்கு வரும்பொழுதே மிகப்பெரிய சுயநல அரசியல் செய்கிறார், மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு நான் vijay சொல்லுவேன். இப்போ மக்கள் ஒன்று என்ன எதிர்பார்க்கறான்னா, மாற்றமா இவர் வந்துருவாரான்னு எதிர்பார்த்தானா, நீ ஏற்கனவே பழைய ஃப்ராட் ஒருத்தனோட சேர்ந்து தான் நீங்க உள்ள வர்றீங்க. என் பிள்ளைங்க டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்றதை விட்டுவிட்டு அது மட்டும்தான் கல்வியா அப்படின்னா அங்கே போகுது.
ஆமா, அப்படிதான் இப்போ ரீசெண்டா பேசியிருக்கிறாரு.
vijay அவர்கள் இது வரைக்கும் வீதிக்கு வரவே இல்லை, இன்னும் மக்களை சந்திக்கவே இல்லை. அவர் இடத்துக்கு தான் மக்கள் போறாங்க. மக்கள் they like a slaves. இந்த ஸ்லேவ் போய் ராஜாவை போய் பார்த்துட்டு வராங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, ஏங்க அவர்லாம் ரோட்ல இறங்குனா சட்ட சிக்கல் வருங்க, கூட்டம் கூடிருங்க. அப்ப எம்ஜிஆர், நீங்க எம்ஜிஆரோடவா பெரிய தலைவர்? ஏங்க எம்ஜிஆர் 24 மணி நேரம் ரோட்ல வாங்க நின்னாரு.
அதான் 2026ல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே நான் சிஎம் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்கல்ல.
ஏங்க சரத்குமார் சொல்லலையா 2026 நான் தான் முதல்வர்னு? அப்ப vijay சொல்லலாமே.
ம்.
சிரஞ்சீவி அவர்களுக்கு நடந்த அதே சம்பவம் இங்கே vijayக்கு நடக்க போகிறதா இல்லையான்னு பாருங்க.
ம்.
அவரா 18 சீட் எடுத்தாரு, இவங்களுக்கு அந்த வாய்ப்பும் இருக்காது.
ம்.
இளைய சமுதாயம் எல்லாமே வந்து vijay பக்கம் திரும்பி விட்டதா சொல்றாங்க இல்லையா, அது வந்து முற்றிலும் பொய்.